அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இந்த வீடியோவில் வந்து புதுசாக ஒரு பகுதி ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே என்ன கேட்குறீங்கன்னா, நீங்கள் என்ன மாதிரியான பொருட்கள் எந்த மாதிரியான கடைகளை வாங்குறீங்க, அதையும் நீங்கள் எங்களோட பகிர்ந்துட்டால் நாங்களும் அந்த மாதிரி கடைகளில் வாங்குவோம். ஏன்னா ஒரு நம்பிக்கையான கடைகள் நீங்கள் வந்து வாங்குகிற இடத்த எங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறதால நம்ம வந்து நம்ம ஊர் நம்ம கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் நம்ம என்ன விஷயங்கள் பகிர்ந்து போகிறோம்னா, நம்ம நிறைய ஏரியாவில் நம்ம பண்ணுறோம், உங்களுக்கு தெரியும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம வந்து பொருட்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். எந்தெந்த பகுதிகளில் என்னென்ன பொருட்கள் கிடைக்கும் அதை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து எந்த கடையில் நல்ல இது கிடைக்கும், எந்த கடை வந்து நம்மளுக்கு ப்ராப்பராக பண்ணி தருவாங்க அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்து போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ஊர் நம்மளுடைய நேட்டிவில் இருக்கோம். நம்ம ஊர் நம்ம ஜெயங்கொண்டத்தில் இருக்கோம். நம்ம ஜெயங்கொண்டத்தில் steel, cement, paint இது மாதிரியான விஷயங்கள் நம்ம எந்த கடையில் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம், எங்கே வந்து பர்ஃபெக்டான உங்களுக்கு வந்து அதாவது விலையும் வந்து மற்றவங்களோட காம்படிட்டிவாக இருக்கணும், பொருளோடைய தரமும் வந்து சரியான இதில் இருக்கணும். அது மாதிரி குவான்டிட்டி நம்ம வந்து இப்போ வந்து ஒரு அளவு கம்பி வாங்குறோன்னா அந்த அளவு கம்பி நம்மளுக்கு முழுசாக கிடைக்கணும். அது மாதிரி வந்து தரம் அப்படின்னு எடுத்தோம்னா, இப்போ நம்ம ஒரு கம்பி வாங்குகிறோம், ஒரு பிராண்டு மிக்சிங் இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்குதா, ஒரு paint வாங்குகிறோம், அது ப்ராப்பரான கலர் கோடிங் வந்து போட்டு அந்த ஸ்டெயினர் போட்டு தான் நம்மளுக்கு கிடைக்குதா அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து உறுதிப்படுத்தி வாங்கணுங்கிறப்ப நம்ம நல்ல கடையாக இருந்தால் தான் நம்மளுக்கு அது நம்மளுக்கு சரியான இதில் அமையும். நம்ம எல்லா டைமுமே வந்து லென்ஸ் வச்சு நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்போ வந்து அவங்களும் சரியாக நடந்துக்கிறவங்களா இருக்கிற பட்சத்தில் நம்ம நம்பிக்கையாக வந்து அதை அணுக முடியுங்கிறத நான் என்னுடைய கருத்து. நம்ம இன்றைக்கி நம்ம ஊர்லேருந்தே நம்ம இந்த இதை ஆரம்பிக்கிறோம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, திருச்சி ரோட்டில் இருக்கிற விநாயகா ஸ்டீலுக்கு வந்திருக்கோம். விநாயகா steel எல்லாருக்குமே இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ரொம்ப வருஷமாக ஃபஸ்ட்டு சந்தைக்கிட்ட இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து திருச்சி ரோட்டில் பஸ் ஸ்டாண்ட் ரோட்டில் vijaya steel னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அதை இப்போ வந்து சிதம்பரம் ரோட்டுக்கு மாற்றிருக்காங்க. ரெண்டு கடைகள் இருக்குது. விநாயகா steel வந்து ஒன்லி ஃபார் டாட்டா. டாட்டாவில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டும் அவங்கள்ட்ட கிடைக்கும். டாட்டாவில் இருக்கிற அனைத்து பொருளுமே எக்ஸ்க்ளூசிவாக கிடைக்கும். மெயின் டீலரு டாட்டாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் cement, மற்ற பிராண்டு steel எல்லாமே vijaya ஸ்டீலுங்கிற கடையிலையும் கிடைக்கும். அதையும் நம்ம பார்ப்போம். இவங்களுக்கு இன்னும் பிற இடங்களில் கிளைகள் இருக்குது. அது எங்கெங்கே இருக்குது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். இதான் இப்போ நம்ம ஜெயங்கொண்டம் திருச்சி ரோடு. இது வந்து எந்த இடம்னாக்கா முந்திரிக்கோட்டை கம்பெனி. அது இப்போ இல்லை, உடச்சாச்சு. நம்ம கமிட்டிக்கு அடுத்து மேற்க வந்தோம்னா இருக்கும். இந்த மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா உடையார்பாளையத்துலேருந்து வரும்போது லெஃப்ட் சைடில் இருக்கும். இதுதான் விநாயகா steel கார்பரேஷனு. இந்த பக்கம் வந்து இவங்களுடைய விநாயகா மோட்டார்ஸ் இதுவும் பண்ணுறாங்க. இப்போ வந்து நம்ம இந்த steel கடைக்கு தான் வரோம். இங்கேருந்து தான் வந்து டாடா ஸ்டீல்லாம் நம்ம வந்து இப்போ நம்ம பாபநாசம் சைட்டு நம்ம பண்ணோம் பார்த்தீங்களா, அங்கே அது மாதிரி வந்து நம்ம பெரம்பலூர் பண்ணோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு பெரம்பலூரில் ஒரு கடை இருக்குது அங்கே. அது மாதிரி துறையூர் பண்ணது அங்கே இருந்து அதை சுற்றி இருக்கிற பகுதிகளுக்கு மாசான ஏரியா கவர் பண்ணி நம்மளுக்கு சப்ளை பண்ணுவாங்க. டாட்டா வந்து ப்ராடக்ட் வந்து எப்பயுமே ஸ்டாக் இருக்கும் இவங்ககிட்ட. 8, 8, 10, 12, 16 எல்லாமே எப்பயுமே ரெடி ஸ்டாக் வச்சுருப்பாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து மெயின் டீலர் இவங்க. டாட்டாவில் இருக்கிற ஃபென்சிங்கு, டாட்டாவில் இன்னும் என்ன ப்ராடக்ட் வருதோ அனைத்துமே இவங்கக்கிட்ட கிடைக்கும். நல்லா குவாலிட்டி வந்து எல்லாமே ஃப்ரெஷ் மெட்டீரியல் உடனே உடனே நம்மளுக்கு கைக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து அங்கே தான் வந்திருக்கோம் நம்ம. வணக்கங்க சார்.
சார் வணக்கம் சார், வாங்க. நல்லா இருக்கீங்களா சார்?
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார்.
உட்காருங்க சார்.
வரேங்க சார்.
சார் வணக்கம் சார், வாங்க சார், உட்காருங்க.
சார், இப்போ நம்ம வந்து உங்ககிட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே நம்ம பொருட்கள் வாங்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாங்க சார்,
அந்த இதில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் நம்ம கடையை ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம் சார்.
நம்ம ஊர் நம்ம கடைன்னு சொல்லிட்டு ஒரு இதை ஆரம்பிக்கிறோம் நம்ம சேனலில்.
சரிங்க சார்,
அதில் வந்து நம்மளுக்கு தான் ஃபஸ்ட்டு பண்ணுவோம். ஏன்னா உங்கள்கிட்ட நம்ம நிறைய பழக்கம் இருக்குது, நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, உங்கள்கிட்ட நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏரியாவுக்கு ஸ்டீல் கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாங்க சார்.
துறையூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், இங்கே தஞ்சாவூரில் பாபநாசம், லோக்கலில் நிறைய நம்ம பண்ணியிருக்கோம். அந்த ஒரு இதில் வந்து உங்களை நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல பெருமைப்படுறேன்.
ரொம்ப நன்றிங்க சார்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் என்னென்ன டாட்டாவில் பண்ணுறீங்க சார்?
சார் நம்ம இதில் டாட்டா பார்த்தீங்கன்னா steel, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபென்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். முள்ளு கம்பி பண்ணுறோம். டாட்டாலே பார்த்தீங்கன்னா சிஆர்எஸ்னு ஒரு கம்பி இருக்குது. cement வந்து ராம்கோ இருக்குது. paint வந்து நிப்பான் இருக்குது. எல்லாமே குவாலிட்டியாக உள்ளது, தரமாக இருக்கும் சார்.
சரிங்க சார். இது இல்லாமல் இப்போ டாட்டா steel இல்லாமல் வேறு என்ன steel பண்ணுறீங்க சார்?
சார் டாட்டா இல்லாமல் பார்த்தீங்கன்னா வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம், சன்டெக் ரெண்டு பிராண்டும் இருக்குங்க சார்.
அது வந்து அங்கே vijaya steel வச்சுருக்கீங்க.
vijaya steel இருக்குது சார். இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக டாட்டா மட்டும் விநாயகா steel சார்.
சரிங்க சார். இது இல்லாமல் நம்ம டாட்டா மோட்டார்ஸும் இருக்குது.
ஆமாம் சார். விநாயகா மோட்டார்ஸுங்க சார்.
டாட்டாங்க.
electric biking sir.
சரிங்க சார்.
அது பார்த்தீங்கன்னா குவாண்டம்ங்கிற பிராண்டு, ஹீரோ ரெண்டு பிராண்டும் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வரவங்க பார்த்தீங்கன்னா தெரியும் சார்.
சரிங்க சார். இப்போ இது இல்லாமல் நம்மளுக்கு இன்னும் பிரான்ச்சஸ் எங்கெங்க சார்
சார் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் இருக்குங்க சார். அண்ணன் பார்த்துட்டு இருக்காப்புல. அரியலூரில் இருக்குது. பெரம்பலூர், அரியலூர் எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம் சார். தமிழ்நாட்டில் எங்கேனாலும் பண்ணிக்கலாம் சார். ஒரு 5 டன்னுக்கு மேலே இருந்ததுன்னா கண்டிப்பாக கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணலாம்? ஆனால் இங்கேருந்து நம்ம டெலிவரி பண்ணலாம். 5 டன்னுக்கு மேலே
டெலிவரி கண்டிப்பாக பண்ணலாம் சார். 5 டன்னுக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக கம்பெனிலேருந்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம் சார், டாட்டாவை பொறுத்தவரையிலும்.
பண்ணலாம். ஆ. இப்போ இதில் என்ன சார் ஆஃபர் போயிட்டுருக்கு இப்போ?
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஆஃபரே 2% இருக்குங்க சார். ஆக்சுவலாக இந்த பார்கோடு பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையுமே இருக்கும் சார்.
ம்
இந்த பார்கோடு வந்து நம்ம டீலர்கிட்ட ரேட்டு கேட்கணும்னு அவசியமே இல்லை. இந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணாவே என்ன ப்ரைஸ்னு வந்து உங்கள் மொபைலில் வந்துடும்.
ம் வந்துடும்.
டிஸ்கவுண்ட் முதற்கொண்டு எல்லாமே காமிச்சிரும்.
ஓ,
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஏரியாவில் வந்து இந்த பில்லு அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எடுக்கிறதே கிடையாது. 100% ஒரிஜினல் கம்பி வேணுன்னா ஜிஎஸ்டியோட ஒரு பில்லோடு வாங்கினா மட்டும்தான் ஒரிஜினல் கம்பி கிடைக்கும் சார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பில்லு வேணாம், நம்ம பில்லை வாங்கி என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் போய்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால கஸ்டமருக்கு தான் லாஸுங்க சார்.
லாஸு டூப்ளிகேட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமாம் சார். கண்டிப்பாக இருக்குங்க சார். ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டூப்ளிகேட் கம்பிங்கிறதோட நீங்கள் பில் இல்லாமல் வாங்கும்போது 18% யாருமே லெஸ் பண்ணி கொடுக்க போகிறது கிடையாது.
ஒன்றும் போகிறது இல்லை.
2% 3% ஆசைப்பட்டுட்டு நம்ம கம்பியோட தரத்தை வந்து யாருமே நிர்ணயிக்கிறது கிடையாது இல்லைங்க சார். இப்போ டாட்டாலே பார்த்தீங்கன்னா எஸ்டின்னு ஒரு இது வருதுங்க சார், 550 எஸ்டின்னு. சிஆர்எஸ்ன்னு கடற்கரை ஓரத்துக்காக பண்ணுறாங்க. அதில் வந்து காப்பர் வந்து அதிகமாக இருக்கும் சார். துருப்பிடிக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும், ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும் சார், நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
இப்போ தான் புதுசாக பண்ணுறாங்க.
ஆமாம் சார். இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து ஒரே ரேட்டு தான் சார். நீங்கள் நெட்லேயே பார்த்துலாம் ரேட்டை பொறுத்தவரையிலும்.
சரிங்க சார்.
ஒன்று என்னென்னா எல்லாருமே கலர் சேஞ்ச் ஆகிறத பற்றி தானே சார் கேட்குறேன்.
டாட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா டிஸ்கான் சிஆர்எஸ்ன்னு போட்டிருக்காங்க பாருங்க. CRS 550D. இதில் வந்து நம்மளுக்கு நார்மலாக எல்லா பக்கமும் நம்ம எடுக்கிற கம்பி பார்த்தீங்கன்னா டாட்டா டிஸ்கான் 550 எஸ்டின்னு போட்டிருப்பாங்க.
அந்த 20
சூப்பர் டெக்னிக்னு சொல்லுவாங்க எஸ்டிங்கிறது, சூப்பர் டெக்னிக் பார்ட்ஸு. அது வந்து பார்த்தீங்கன்னா கரஷன் ரெசிஸ்டன்ஸ் ஸ்டீல்னு சொல்லுவாங்க சிஆர்எஸ்னாங்க. இப்போ வந்து சிஆர்எஸ் வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃப்யூச்சரில் டாட்டாவே கம்ப்ளீட் எல்லாத்தையுமே சிஆர்எஸ்ஸை மாற்றுறதுக்கும் பிளான் ஒன்று போயிட்டுருக்கு.
வாய்ப்பு இருக்குது. ஆமாம் சார், எல்லாமே சிஆர்எஸ்ஸாக வந்துடும் சார்.
அது மாதிரி போயிடுச்சுன்னா நம்ம இன்னும் அட்வான்ஸு சிஆர்எஸ்ஸாகவே வந்துடும்.
ஆமாம் சார்.
இப்போ இதுதான் நம்ம கடைங்க. ஸ்டாக் எப்பயுமே நம்மகிட்ட இருக்கும். நான் வந்து தொடர்ந்து என்னுடைய எல்லா சைட்டுக்குமே 100% நான் வந்து இங்கே இவங்க தான் விநாயகர் ஸ்டீல் தான் நம்மளுக்கு ஃபுல் சப்ளை. நம்ம இது உங்களுக்கு தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம டாட்டா தான் பண்ணுறோம். அதனால் எக்ஸ்க்ளூசிவாக இருக்கட்டும் அப்படின்ட்டு இவங்ககிட்ட தான் எடுக்கிறோம். இவங்ககிட்ட மட்டும் எடுக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா என்னென்னாக்கா அது நேர்மையாக இருக்கும். அதுதான் இப்போ நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கு வந்து ஸ்டீல் கிடைக்கும், பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து நம்ம நான் கேட்குற நம்பர் ஆஃப் குவான்டிட்டி நம்மளுக்கு டெலிவரி ஆகுதா அப்படிங்கிறப்ப நம்ம கடைக்கு வரணும், கவுண்டிங் பார்த்து ஏற்றணும், அங்கே சைட்டுக்கு போகணும், கவுண்டிங் பார்த்து இறக்கணும். அப்படிங்கிறப்ப நம்ம ஏதோ ஒரு நேரம் மிஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். இவங்கக்கிட்ட வந்து என்னென்னாக்கா நம்ம கடைக்கே வர வேண்டியதில்லை. நானே இன்றைக்கி எதர்ச்சியாக பாபநாசம் சைட்டை பற்றி பேசுகிறதுக்கு வந்தேன். சரி இந்த வீடியோஸும் நம்ம எடுத்துருவோமே அப்படிங்கிறதுக்காக அப்படியே எடுக்கிறோமே ஒழிய நம்ம நேரில் நம்ம சாரையே ரொம்ப மாதம் ஆச்சு பார்த்து.
சந்திக்கிறது ரொம்ப நாளைக்கு ஆகுது இப்போ தான் பார்க்க.
ஆனால் பொருள் வந்து நம்மளுக்கு வந்துடும். ஏன் இதை சொல்ல வரேன்னு வச்சிங்களேன், ஒரு நம்பிக்கைங்கிறது எங்கே கிடைக்குதுனாக்கா அவங்க வந்து நேர்மையாக இருக்கிற இடத்துல தான் கிடைக்கும். 100% வந்து சாரை பொறுத்த வரைக்கும் அவங்க பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் 100% நேர்மையாக இருப்பாங்க. அதனால தான் நம்ம சாரோட அந்த பிஸ்னஸை தொடர்ந்து பண்ணுறோம். அதனால தான் நம்ம இதை வலியுறுத்துகிறோம். உங்களுக்கு வந்து குவாலிட்டி குவான்டிட்டி மாறவே மாறாது. குவாலிட்டின்னு எதை நான் சொல்கிறேன் அப்படின்னு வச்சிங்களேன், நீங்கள் என்ன கம்பி கேட்குறீங்களோ அந்த கம்பி தான் உங்களுக்கு வரும். அது மாதிரி நீங்கள் என்ன குவான்டிட்டி கேட்குறீங்க அந்த குவான்டிட்டி தான் வரும். இப்போ டாட்டா பொறுத்த வரைக்கும் நம்பர்ஸ் என்னன்னா போதும். ஆனால் மற்ற பிராண்டை பொறுத்த வரைக்கும் எடை தாங்கிறதுனால எடை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தாலுமே நம்மளை வந்து ஏமாற்றுறதுக்கான வழிமுறைகள் நிறைய இருக்குது. நிறைய இடத்துல நான்லாம் பார்த்துருக்கேன். ஒரு சில இடத்துல நான் வந்து சாரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா steel வந்து கட்டுக்கம்பி வாங்குறதுக்கு போகிறோம். சும்மா எதர்ச்சியாக என்ன பண்ணுறாரு எங்கள் மேஸ்திரி, 25 கிலோ கட்டுக்கம்பி தூக்கி எடை மிஷினில் போடும்போது 35 கிலோவுக்கு மேலே காட்டுது. நான் உடனே என்னங்க எடை வித்தியாசமாக காட்டுது என்னன்னு கேட்டால், சார் இது உங்களுக்குள்ளே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு செட்டிங் மாற்றுறாங்க. அப்புறம் தான் 25 கிலோ காட்டுது. அப்போ ஏதோ அங்கே வந்து ஒரு கோல்மால் நடக்குது, எடைகளில் வித்தியாசம் வருது. அப்போ வந்து அது என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க நிறையா. சார் முன்னாடியே சொன்னார் பார்த்தீங்களா, டிஸ்கவுண்ட்டுங்கிற பேரில் உங்கள்கிட்டே வாங்கி உங்கள் பணத்தில் கொஞ்சத்தை குறைச்சி திரும்ப கொடுப்பாங்க. ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு பிராண்டில் வந்து என்ன நடக்குதுனாக்கா ரேட்டே ஆக்சுவலாக 65 ரூபாயா இருக்கும், 65 ப்ளஸ்ஸு டேக்ஸ்ன்னு போட்டு அதில் ஒரு உங்களுக்கு ஒரு 10% நான் கம்மி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த 65 விடவும் கூடவே உங்கள்கிட்ட வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் நடக்குது. அதனால நம்ம steel எடுக்க போகிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற பகுதியெல்லாம் எது நல்ல கடையோ அவங்ககிட்ட நம்ம எடுக்கணும். அப்போ நம்மளுக்கு குவாலிட்டி மாறக்கூடாது, குவான்டிட்டி மாறக்கூடாது. அது மாதிரி உங்களுக்கு என்ன ரேட்டை சார் இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, ரேட்டை நீங்களே பார்த்துக்கலாம், அதில் டிஸ்கவுண்ட்டும் வருது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி ஸ்டாக்கு உடனே கிடைக்கணும். இப்போ நாளைக்கு எனக்கு வேணும் கம்பி அப்படின்னா சார்ட்ட வந்தால் எப்போ வேணாலும் கிடைக்கும்.
சார் நீங்கள் எப்போ வேணாலும் எடுங்க.
நைட்டு ஏற்றி விடுவார், எனக்கு 9 மணிக்கெல்லாம் ஏற்றி விடுவார். நைட்டு 1 மணிக்கு நைட்டில் போய் டெலிவரி ஆகிருக்கு பாபநாசத்தில். திடீர்னு ஆளுங்க கிளம்புறேன்றவாங்க சைட்டுக்கு. அப்போ நாளைக்கு வேலை கொடுக்கணும் 10 பேத்துக்கு அப்படிங்கிறப்ப ஸ்டாக்கு உடனே இருந்தால் தானே கொடுக்க முடியும். ஸ்டாக்கு எல்லா சப்ளைட்டையும் இருக்கும்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் டீலராகவே இருக்க மாட்டாங்க, சப் டீலராக இருப்பாங்க. இன்னொருத்தவங்கள்ட்ட இவங்ககிட்ட வாங்கி கொடுக்குறவங்களாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல போகாமல் இந்த மாதிரி மெயினான டீலரு, நேர்மையாக இருக்கிறவங்க, இவங்க வந்து அந்த கம்பெனியோட வச்சுருக்க ஒரு தொழில்முறை ஒப்பந்தம், அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே நீட்டாக இருக்கும்போது இவங்களுக்கு ஸ்டாக் எப்பயும் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலர் வந்து மெயின் டீலராகவே இருந்துமே ஸ்டாக் இருக்காது. காரணம் என்னென்னா அவங்க அங்கே பில்லிங் பண்ணுறது, அவங்க வச்சுருக்க அந்த பிஸ்னஸ் ரெக்கார்டு, இதை பொறுத்து அவங்களுக்கு ஸ்டாக் வந்து மாறி மாறி வரும். இவங்களுக்கு வந்து ஸ்டாக் நிறைய எடுத்து பண்ணும்போது இவங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கொஞ்சம் கிடைக்கும். அதில் உங்களுக்கும் அந்த பெனிஃபிட் இவங்க பண்ணி தருவாங்க. இதெல்லாம் வச்சு தான் நம்ம இது பண்ணுறோம். டாட்டா மட்டும் கிடையாது, நம்ம டாட்டா தான் எடுக்கிறோம். டாட்டா மட்டும் இல்லை, உங்களுக்கு மிட்ரேஞ்சில் இருக்கிற ஸ்டீல்ஸும் சார் பண்ணுறாங்க. vijaya steel இருக்குது, அங்கே நான் உங்களுக்கு கடை எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் போய் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுலேயுமே உங்களுக்கு பெஸ்ட்டு ரேட்டு பண்ணி தருவாங்க. நீங்கள் லோக்கலில் விசாரித்தா இவங்ககிட்ட தான் அது பெஸ்ட்டாக இருக்கும். அதில் எடை முதற்கொண்டு எல்லாமே துல்லியமாக இருக்கும். உங்களுக்கு சரியான ஒரு இதை இவங்களுக்கு பண்ணி தருவாங்க. அதுதான் நம்ம வலியுறுத்துகிறோம். கவர் பிளாக் முதற்கொண்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். இவங்ககிட்ட கவர் பிளாக் காட்டுற பாருங்க, இங்கே தான் எடுப்பேன். இந்த கவர் பிளாக் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும், உடையாது ரூஃபில் போடும்போது. ஒரு சில இடத்துலலாம் கம்மியாக சொல்லுவாங்க, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நொறுங்கிரும், ரூஃப் மேலே ஏறி நிற்கும் போதே நொறுங்கிரும். அந்த மாதிரிலாம் இருக்காது சார்கிட்ட இருக்கிறது. அது மாதிரி வந்து முள்வேலி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் தான், நான் பிராண்டட்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்பி நம்ம எடுக்கலாம். நம்ம ஊர் நம்ம கடையில் வந்து நம்ம சாரோட இந்த இதை வந்து பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அரியலூர், அது மாதிரி வந்து பெரம்பலூர் மெயினாக பண்ணுறாங்க.
பெரம்பலூர்.
இதெல்லாமே உங்களுக்கு அதை சுற்றி இருக்கிற இதுக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இவங்களை நீங்கள் அணுகலாம். குவாலிட்டியாக பண்ணி தருவாங்க. நம்மளை பேரை சொல்லிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க சார்.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம் சார். கண்டிப்பாங்க சார். டெலிவரியும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக.
நீங்கள் ரேட்டை பொறுத்தவரையிலும் நெட்டில் பாருங்கள், பில்லோட வாங்குங்க எதை வாங்கினாலும். கண்டிப்பாக.
ஆமாம், கண்டிப்பாக பில்லோட வாங்குங்க எந்த பொருள் வாங்கினாலும். ஏன்னா இன்றைக்கி பில்லோட வாங்குறது தான் வந்து ஒரு ஒரிஜினல்லே உங்களுக்கு இதுவாகும். அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய டேக்ஸ் வந்து எப்படியும் நீங்கள் கொடுக்க தான் போகிறீங்க. அதில் வந்து ஒரு மினிமம் இதை நீங்கள் பெனிஃபிட்டுக்காக மேக்ஸிமம் பணத்தை வந்து இது பண்ணாதீங்க. அதனால் அதையும் நம்ம இது பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இதை தொடர்ந்தால் உங்களுக்கு vijaya steel இருக்கிறதையும் நான் வந்து தொடர்ந்து இது பண்ணுறேன். சார் வந்து இந்த கடையை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
Thank you sir.
இங்கேருந்து நம்ம விடைபெறுவோம். ரொம்ப நன்றிங்க சார்.
கண்டிப்பாங்க சார். வாங்க சார். Thank you sir.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்கன்னா கண்டிப்பாக பார்த்து பண்ணி கொடுங்க சார்.
கண்டிப்பாங்க சார், பண்ணி கொடுத்துருவோம் சார்.
சரிங்களா Sir?
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம். Okay sir, thank you.
Video கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே vijaya steel சந்திப்போம்.
இதான் இப்போ சாருடைய electric bike showroom, Quantum company இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய பைக்கு விநாயகம் மோட்டார்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம விநாயகர் steel பக்கத்துலேயே பண்ணுறாங்க. இதுவுமே ஒரு இப்போ நியூ இதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வெஹிக்கிள்ஸுக்கு பதில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் எல்லாருமே விரும்பி எடுக்கிறோம். அதில் வந்து ஒரு நல்ல கம்பெனி சார் பண்ணுறாங்க. இந்த வீடியோவோட தொடர்ந்து அப்படியே இதையும் உங்களுக்கு ஒரு இங்கே வந்துட்டோம், இதையும் காமிச்சோம்னா இது சம்மந்தமாக யாராவது தேடி இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் நம்ம இதை காட்டுறோம். இப்போ நம்மளே அடுத்த ரேஞ்சு இப்போ போகிறோம் அப்படின்னா electric bike தான் இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். எலக்ட்ரிக் காரு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறோம். அடுத்த மின்சக்தியில் பார்த்திங்கன்னா பெட்ரோல் அப்படிங்கிறத தாண்டி அடுத்ததாக மாற்று இதில் வந்து எலக்ட்ரிக் தான் இப்போ கவர்மெண்ட்டே ஊக்குவிக்கிறாங்க நிறையா. அதனால் நிறைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து வந்துகிட்ருக்கு மார்க்கெட்டில். அதில் வந்து குவாண்டம் சார் பண்ணிகிட்ருக்குறாங்க. நிறைய வண்டி வச்சுருக்குறாங்க கலெக்ஷனை கையில். இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு தெரியாது. இப்போ சார் உங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. சார் வாங்க சார்.
சார் வாங்க சார். ஸ்டீலை தொடர்ந்து electric bike பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது அதிகமாக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பைக்கு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இருக்கிற நடைமுறைக்கு இப்போ 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம்னா 35 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டருக்கு மேலே இப்போ வண்டியே கிடையாது. electric bike இப்போ நிறைய கவர்மெண்ட்டும் அப்ரோச் பண்ணுறாங்க. மாசு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு சுற்றுச்சூழலுக்கு தகுந்த ஏற்றதாகவும் electric bike இப்போ மாறிட்டு இருக்குது. இதில் லேடிஸு, ஜென்ஸு, லோடு வெஹிக்கிள் எல்லாமே 3-4 வெஹிக்கிள் மாடல் இருக்குது. ஒன் டைம் சார்ஜ் போட்டால் 80 to 100 mileage கிடைக்கும். உங்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சப்சிடி இருக்குது. உங்களுக்கு இப்போ 10,000 வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கொடுக்குற சப்சிடி இருக்குது. கவர்மெண்ட் அப்ரூவல் உள்ள வண்டி எல்லாமே ஹைதராபாத் தான், இந்தியா ப்ரொடக்ஷன் தான். நீங்கள் தைரியமாக எடுக்கலாம். இந்த எலக்ட்ரிக் வண்டி எடுத்தோம்னா ஃபயர் ஆயிரும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போதைக்கு மக்கள் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எந்த வண்டியுமே ஆகாது. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடியே இருக்குது. உங்களுக்கு லோக்கலே சர்வீஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சர்வீஸ்க்கு வந்து ஆன்லைனில் புக் பண்ணணும், தேடி கஷ்டம் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் சர்வீஸ் இங்கேயே பண்ணிக்கலாம். பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வண்டி எடுத்து நீங்கள் ட்ரையல் பண்ணி பாருங்கள். வீட்டில் கூட்டு வந்து ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு வண்டி எடுத்துங்க கண்டிப்பாக.
என்னென்ன மாடல் இருக்குது சார்?
சார் இதில் பார்த்தீங்கன்னா 5 மாடல் இருக்குது சார். பிஸ்னஸ்னு ஒரு மாடல் இருக்குது. இது வந்து லோடு வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றிக்கலாம் உங்களுக்கு. பேக் சீட் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இதில் லோடு ஏற்றிக்கலாம் உங்களுக்கு. யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப மடக்கிறதா இருந்தால் மடக்கிக்கலாம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ஸு லேடிஸ் 2 பேருமே ஓட்டிக்கலாம். பிளாஸ்மாங்கிற 2 மாடல் இருக்குங்க சார். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஜென்ஸ் மட்டும் ஓட்டுறதுக்கு எலக்ட்ரான் ஒரு மாடல். இது லேடிஸ் மட்டும் ஓட்டுறதுக்காக மிலனுங்கிற ஒரு மாடல். மொத்தம் 4 மாடல் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பைக்கு என்ன ஓட்டுறீங்களோ அதே மாதிரியே ஓட்டி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெட்ரோல் வண்டி யூஸ் பண்ணுற மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம் சார். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 92 ரூபாயிலேருந்து இருக்குங்க சார். இப்போ வந்து மொபைல் ஆஃபர் இருக்குது. 92 ரூபாயில இருக்குது, 1,02,000 ரூபாயில இருக்குது, 1.15 இருக்குது, 1.25 இருக்குது. 4 மாடல் இருக்குங்க sir. Sir battery capacity one time charge போட்டால் 4.5 மணி நேரம் சார்ஜிங் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 4.5 மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கன்னா 80 to 100 mileage கண்டிப்பாக கிடைக்கும். இதிலே ஏக்கோ மோடு, ஸ்போர்ட் மோடு 2 மோடு இருக்குது. ஸ்பீடுக்கு நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம் எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷன் சார். இன்சூரன்ஸு, ஆர்டிஓ எல்லாமே உண்டு. ஏன்னா நான் ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்துகிட்டு போகிறது உங்களுக்கு சேஃப்டி கிடையாது. ஏன்னா ஏகப்பட்ட இடத்துல நான் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் வாங்கி மக்கள் ஓட்டிகிட்டு இருக்காங்க. எங்கேயாவது சப்போஸ் ஆக்சிடென்ட் அப்படின்னு ஆகும்போது வந்து எந்த இதுவுமே கிளைம் ஆகாது, நமக்கும் எந்த இதுவுமே பெனிஃபிட் இருக்காது. அதனால் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி வாங்குறது தான் பெஸ்ட்டு. இல்லைங்க சார், கண்டிப்பாங்க சார். பெட்ரோல் வண்டிக்கு பதில் மாற்று வண்டிக்கு மாறுங்க. Thank you sir.
Electric vehicle பற்றி சார் டீட்டெயிலாக சொன்னார் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து இதுதான் ட்ரெண்டிங் இல்லைங்களா? சார் வந்து ஏற்கனவே பஜாஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சப் டீலராக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இது வந்து சாரோடைய மெயின் டீலர் தான். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து சாரோடைய ஓன் ஷோரூமு, அவங்கள டேரக்ட் டீலரு. கண்டிப்பாக கமிட்மெண்ட் கொடுக்குறத பக்காவாக பண்ணி தருவார். பல்சர் எடுத்தோம் நம்ம கிட்ட வேலை பார்க்குற பசங்களுக்கு, கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தது, அதை வந்து நேர்த்தியாக சரி பண்ணி கொடுத்தாரு. சர்வீஸுமே ஆன் டைம் வரும்போது பக்காவாக பண்ணி தருவார். அது மாதிரி கிளைம் வந்தது, கிளைமுமே சார் இது பண்ணி கொடுத்தாங்க. அதனால தான் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். சார் வந்து ட்ரஸ்டடாக இருப்பார். உங்களுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வேணும், நம்ம ஏரியாவில் இருக்கீங்க, நம்ம சுற்றுவட்டாரத்தில் இருக்கீங்கன்னா தாராளமாக வந்து எடுங்க. வண்டி எடுக்கிறதோட கைவிட மாட்டார். நீங்கள் வண்டி வச்சு ஓட்டி முடிக்கிற வரைக்குமே சப்போர்ட் பண்ணுவார் என்றைக்குமே. அதனால் வந்து நம்பிக்கையாக நீங்கள் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸும் நீங்கள் சார்கிட்ட நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா ஒரு 10 வருஷமாக நான் சாரோட பழகிட்டு இருக்கிறேன். 2013லேருந்து 12 வருஷம் ஆச்சு சாரோட பழக்கம். அதனால உங்களுக்கு கேரண்டியாக இருக்கும். நம்மளை நீங்கள் எப்படி நம்புகிறீங்களோ அந்த மாதிரி சாரையும் நீங்கள் நம்பலாம். இந்த கம்பி எடுக்கிற விஷயமா இருக்கட்டும், வண்டிகள் எடுக்கிற விஷயமா இருக்கட்டும். ஏன்னா கம்பினா வீடு கட்டுறோம், நம்ம வீடு கட்டினதுக்கப்புறம் அடுத்தபடியாக வண்டி தான் நம்ம வாங்குவோம். அந்த மாதிரி இதை நம்ம வந்து தொடர்ந்து ஒரே இடத்துல நம்ம ஒரு பழக்க வழக்கம் வச்சுக்கலாங்கிறதுனால இந்த விஷயம் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். vijaya steel ஓடைய வீடியோ கண்டிப்பாக வரும், தொடர்ந்து பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா பயன்படுத்திக்கிங்க. இங்கே வந்தீங்கன்னா நம்ம பேரை சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கான ரெஸ்பான்ஸ் இருக்கும், நல்ல ஒரு இது கிடைக்கும். நீங்கள் கமெண்ட்லேயும் நீங்கள் குறிப்பிடுங்க, நேர்லையும் நம்மளுக்கும் ஃபோன் பண்ணியும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ சிதம்பரம் ரோடு, ஜெயங்கொண்டத்தில் நாடு ரோட்லேருந்து சிதம்பரம் ரோடு வரும்போது ரங்கா மகால் வரும். ரங்கா சினிமா தேட்டர் இருந்தது, ரங்கா மகாலாக மாற்றிருக்காங்க. இந்த ரங்கா மகாலுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா vijaya steel கடை இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா cement, டாட்டா இல்லாமல் மற்ற ஸ்டீலு அது எல்லாமே இங்கே vijaya steel இல் இருக்கும். vijaya steel இங்கே இப்போ தான் ஒரு வருஷம் ஆகுது இந்த கடை இங்கே மாற்றி. பஸ் ஸ்டாண்டில் வச்சுருந்தாங்க. ஐஸ்வர்யம் ஸ்டீலு பண்ணுறாங்க. cement வந்து ராம்கோ, டால்மியா, அல்ட்ராடெக் எல்லாம் பண்ணுறாங்க. paint ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிப்பான் பண்ணுறாங்க, மற்றபடியாக JSW பண்ணுறாங்க. எல்லாம் ஸ்டாக்கு நல்லா நிறையா வச்சு சூப்பராக பண்ணிகிட்ருக்கிறாங்க.
இது JSW Valpatti, Birla white cement, cement Ramco பண்ணுறாங்க. டால்மியா ஸ்டாக்கு கையிலையும் வச்சுருப்பாங்க. ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு சைட்லேயும் உங்களுக்கு டெலிவரி பண்ணி தருவாங்க. பட்டிலாம் வந்து ரெடியாக இருக்கும் கையில், உடனே உங்களுக்கு எடுத்துக்கலாம். பெயிண்ட்டுமே எல்லாமே எல்லா வெரைட்டியும் வச்சுருப்பாங்க. ஃபைபர் மிஸ் முத கொண்டு வச்சுருக்குறாங்க. இது வந்து மெயினாக பெயிண்டிங்க்கு, சிமெண்ட்டுக்கு, அது மாதிரி வந்து டாட்டா இல்லாமல் அடுத்த ரேஞ்சு steel எதிர்பார்க்குறவங்களுக்கான ஷோரூமாக இதை வந்து இது பண்ணுறாங்க. இதை வந்து உங்களுடைய செந்தில் சாரோடைய பிரதர் பார்த்துக்கிறாரு. இது மொத்தம் வந்து பிரதர்ஸ் தான். அங்கே பெரம்பலூரில் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இங்கே வந்து இந்த மாதிரி அண்ணா வந்து அங்கே இருக்காங்க. மோட்டார்ஸும் அதுவும் பார்க்குறாங்க. இவர் தான் சாரு. வணக்கங்க சார், எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேங்க சார்.
என்னென்ன பண்ணுறீங்கன்னு அப்படியே ஒரு இது சொல்லுங்கள் சார்.
சார் நம்ம இந்த கடையை பொறுத்த வரைக்கும் நம்ம நிப்பான் பெயிண்ட் பண்ணுறோங்க சார். ப்ளஸ் JSW paint பண்ணுறோம், இண்டிகஸ் பெயிண்ட் பண்ணுறோம். பெயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் 3 டாப் பிராண்டட் பெயிண்ட் பண்ணுறோம். இதில் நீங்கள் நிப்பான் எடுத்துக்கிட்டிங்கன்னா 144 வருஷம் பழமையான பெயிண்ட்டு. இன்றைக்கி சிங்கப்பூர், மலேசியா, ஜப்பான் இந்த மாதிரி கண்ட்ரியில் நிப்பானை தவிர வேறு பெயிண்ட் கம்பெனியே கிடையாது. எக்ஸ்க்ளூசிவாக வெறும் நிப்பான் மட்டும்தான் இருக்குது. அதை பேஸ் பண்ணி நம்ம இங்கே நிப்பான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஜெயங்கொண்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 10 வருஷமாக பெயிண்டிங் ஃபீல்டில் இருக்கிறோம். நீங்கள் கொரோனா டைமில் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருமே செவுத்துக்கு பாக்டீரியா நிறையா இருக்குது, இந்த பெயிண்ட் அடிங்க, நிறையா விளம்பரங்கள் வந்திருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நிப்பானில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் க்ரீனரி பெயிண்ட்டு. அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா லெட்டு கண்டென்ட் கம்மியாக இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி எந்த பிராண்ட் யூஸ் பண்ணிங்கனாலும் ஒரு 5 to 6 நாள் வாடை அடிக்கும், நம்ம அந்த வீட்டை யூஸ் பண்ணவே முடியாது. அதனால் நமக்கு சுவாச பிரச்சனைகள்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருந்தது. நிப்பானை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா லெட்டு கண்டென்ட்டே கிடையாது. ரொம்ப கம்மியான அளவு, எவ்வளோ கம்மியாக யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவு யூஸ் பண்ணுறாங்க. ப்ராடக்ட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 170லேருந்து கீழ்த்தட்டு மக்கள்லேருந்து மேலே வரைக்கும் எல்லோரும் வாங்குற அளவுக்கு எல்லா வெரைட்டி ஆஃப் பெயிண்ட்டுமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் நிப்பானை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது நம்ம இந்தியன் பிராண்ட் JSW பண்ணுறோம். JSW பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டாட்டாக்கு அடுத்த பிராண்டாக எல்லா ஃபீல்டுலேயுமே இருக்கிறவங்க JSW மட்டும்தான். Steel, cement, paint, energy, sports எல்லா இடத்துலையுமே JSW paint இருக்குது. அதை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது JSW இன்றைக்கி என்னென்னா மற்ற பெயிண்ட்டை விட இன்னோவேட்டிவாக என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா எந்த கலர் எடுத்தீங்கனாலும் ஒரே ப்ரைஸில் கொடுக்குறாங்க. வேறு எந்த பிராண்டாலையும் அதை கொடுக்க முடியாது. எவ்வளோ டார்க் கலர்ஸ் எடுத்தீங்கனாலும் அதே ஒயிட்டுக்கான காஸ்ட்டில் உங்களுக்கு எந்த கலராக வேணாலும் எடுத்துக்கலாம். கலரிங் காஸ்ட்டுங்கிற ஒரு விஷயமே கிடையாது. அதாவது மறைமுகமாக நம்மள்ட்ட இருந்து எந்த சார்ஜஸும் JSW பண்ணுறதில்ல. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா அதே 170லேருந்து ஸ்டார்டிங் ரேஞ்சிலேருந்து அவங்கள்ட்டையும் எல்லா ப்ராடக்ட்டும் ஸ்டார்டிங் ரேஞ்சிலேருந்தே க்ரீனரி ப்ராடக்டாக யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது நம்ம ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக டாட்டா பண்ணுறோம். அது உங்களுக்கு ஆல்ரெடி இப்போ வீடியோவில் முன்னாடி தெரியும். விநாயகா steel எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் நம்ம வச்சுருக்கோம் டாட்டாவுக்கு தனியாகவே. அந்த ஷோரூமில் போனீங்கன்னா எந்த அதர் பிராண்டட்ஸும் இல்லாமல் தனியாக ஷோரூம் வச்சுருக்கோம். ப்ளஸ் இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சன்டெக் வச்சுருக்கோம் இந்த கடையில். ப்ளஸ் ஐஸ்வர்யம் வச்சுருக்கோம். ஐஸ்வர்யம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வளர்ந்து வர பிராண்டில், செகண்டரி பிராண்டில் வளர்ந்து வர பிராண்டில் ஒரு நல்ல பிராண்டு. இன்றைக்கி அம்மன், அக்னி அவங்களாம் அவங்களுக்கு ஈக்குவலான ப்ராடக்ட்டுன்னு சொல்ல முடியாது. அவங்களோட அட்வான்ஸ்டாக கொடுக்குறோம். ப்ரைஸிங் அவங்களுக்கு ஈக்குவலாக கொடுத்து அவங்களோட ப்ராடக்டோட குவாலிட்டி அட்வான்ஸாகவும் சர்வீஸ் அட்வான்ஸாகவும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது நம்ம பிர்லா பட்டி பண்ணுறோம், ராம்கோ பட்டி பண்ணுறோம். சிமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் டால்மியா பண்ணுறோம், ராம்கோ பண்ணுறோம், வலிமை பண்ணுறோம். இன்றைக்கி சிமெண்ட் இண்டஸ்ட்ரியே ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கிறது. கட்டுமானத்துலேயே இன்றைக்கி சிமெண்ட் தான் ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கிது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம 500 ரூபாய்க்கு வாங்கின மூட்டை இன்றைக்கி 300 ருபீஸ்க்கு எல்லாத்தாலையும் வாங்க முடியுது. அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்குதுன்னு சொல்லலாம். இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி நம்ம வீடு கட்டிக்கிறது ரொம்ப நல்ல தருணம்னு சொல்லலாம். நன்றிங்க சார்.
கண்டிப்பாக. இது சார், இந்த JSW இதில் வந்து ரேட்டு எப்படி கொஞ்சம்?
JSW பெயிண்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு பார்த்தீங்கன்னா 170லேருந்தே ஸ்டார்டிங் ஆகுது கலரிங்கு. அது நீங்கள் வெறும் வெள்ளைக்கான காசு கொடுத்தீங்கன்னா போதும். அந்த 170 ரூபாயில் எவ்வளோ டார்க் கலர்ஸாக இருந்தாலும் நம்ம அதே ப்ரைஸ்க்கே வாங்கிக்கலாம். எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸுமே கிடையாது. ரெண்டாவது ப்ரைமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 110லேருந்தே ஸ்டார்டிங்கில் இருக்குது JSWயில். நீங்கள் இன்றைக்கி ஒரு அன்பிராண்டடுக்கு போனீங்கன்னா பிராண்ட் நேமே தெரியாத பிராண்டே பார்த்தீங்கன்னா அந்த 170 110க்கெல்லாம் கொடுக்க முடியல. இவங்க காம்படேட்டிவாக இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ணுறதுனால ப்ரைஸிங்கை ஒரு ஃபோக்கஸாக வச்சு பிராண்டிங்கும் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது ப்ரைஸ் கம்மியாக இருக்குங்கிறதுனால குவாலிட்டி இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சேம் குவாலிட்டியை ஏஷியனோட ஒரு நிப்பானோட கம்பேர் பண்ணுற அளவுக்கான குவாலிட்டி ப்ளஸ் மினிமமான காஸ்ட்டில் கண்டிப்பாக இன்றைக்கி கொடுத்துக்கிட்டு இருக்க JSW மட்டுமே. Thank you sir.
இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஜெயங்கொண்டத்துலேருந்து சார், இப்போ பெயிண்டிங்லாம் எத்தனை கிலோமீட்டர் சப்ளை பண்ணுவீங்க?
சார், ஜெயங்கொண்டம் நம்ம சரௌண்டிங்கில் ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோங்க சார். ஒரு 20,000 ரூபாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் இங்கேருந்து பத்தாவதுக்கு 1 லிட்டர் 2 லிட்டரு அந்த மாதிரி கேட்குறவங்களுக்குலாம் நம்ம பஸ் சர்வீஸ் மூலயமா வச்சு கொடுக்குறோம். அதான் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு நம்மளால் என்ன கஸ்டமருக்கு ஒத்துழைக்க முடியுமோ எல்லா விதத்துலையுமே ஒத்துழைப்பு கொடுக்குறோம்.
எனக்கு பாபநாசம் steel எல்லாமே சார் தான் பண்ணி கொடுக்குறாரு. ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணுவார். இங்கேருந்து 45 கிலோமீட்ரு சைட்டு எப்போவுமே ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணி தர்றாரு.
ஆமாம்.
காரணம் என்னென்னா பழக்க வழக்கம், சாருக்கு என்றைக்கும் நம்ம தரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அது மாதிரி நான் கடைக்கெல்லாம் அதிகமாக வந்ததில்லை. முன்ன இதுலேயே வீடியோவில் சொன்னேன்.
தேவை இருந்தால் தான் நான் வருவேன். பேமெண்ட் கூட ஆன்லைன் பண்ணிடுறோம். அது மாதிரி சைட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க, டைமுக்கு பண்ணி தருவாங்க. குவாலிட்டி குவான்டிட்டி மாறாது, கேரண்டியாக இருக்கும். இவங்களை நம்பி இந்த ப்ராடக்ட் எது வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். ஒன்று உங்களுக்கு டாடா steel வேணுன்னா டாடா ஸ்டீலும் நீங்கள் போகலாம். இல்லை மிட்ரேஞ்ச் வேணுனாலும் ப்ராடக்ட் இருக்குது, எடுத்துக்கலாம். பெயிண்டிங் பொறுத்த வரைக்கும் நல்ல சூப்பரான நிப்பான் நம்ம எப்பயுமே நம்மளே நிறையா ரெக்கமெண்ட் பண்ணுறோம். நிப்பான் நிறையா பண்ணியிருக்கோம். ஜேஎஸ்டபிள்யூ இப்போ தான் புதுசாக வந்திருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே இது பண்ணுறாங்க. ரேட்டும் காம்படிட்டிவாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் பெரிய அளவில் எடுக்கிறீங்க, எத்தனை லிட்டர் சார் எடுத்தால் பிஸ்னஸ் இதில் பண்ணுவீங்க?
நம்ம இப்போ ஒரு 200 லிட்டர் ஸ்டார்டிங்கில் ஒரு பெரிய பில்டிங் பண்ணுறவங்களுக்கு நம்ம டைரெக்டாகவே கம்பெனிலேருந்து டிண்டிங்கோட ப்ராஜெக்ட் ப்ரைஸிங்கில் பண்ணித்தரோம். அதை நீங்கள் ரீட்டைலில் எடுக்கிறதுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 20% ரேட்டு கம்மியாகும். அதே சேம் குவாலிட்டி மெட்டீரியலும் கிடைக்கும். இது வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகணும், ஒரு பெரிய இன்ஜினியர்ஸு இல்லை ஒரு பெரிய ஒரு 20 சதுரம் 30 சதுரம் வீடு கட்டுறவங்களுக்கு, பெயிண்டிங் கான்ட்ராக்ட்காரங்க, இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ஒரு ரீட்டைலில் ஒவ்வொரு பக்கெட்டாக எடுத்து அடிக்கிறதுக்கும் ப்ராஜெக்டில் ஒரு 10 பக்கெட்டை பர்ச்சேஸ் பண்ணி அவங்க அடிக்கிறதுக்கும் அவங்களுக்கு 20% மினிமம் மார்ஜின் கிடைக்கும்.
ஆமாம், ப்ராஜெக்டில் ஜேஎஸ்டபிள்யூ கிடைக்கிது, ப்ரைமரும் கிடைக்கிது, கலர்ஸும் கிடைக்கிது. அதுவும் கலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ராஜெக்டில் எடுக்கும்போது அவங்க கம்பெனிலேருந்தே டேரெக்டாக டின்லேயே கலர் போட்டே கொடுத்துருவாங்க. நம்ம இங்கே வந்து மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரிலாமே இப்போ வந்துச்சு. இதெல்லாத்தையுமே உங்களோட பகிர்ந்துக்கலாம் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த கண்டென்ட்டே நம்ம வந்து புதுசாக, அதை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டதுனால நம்ம எங்கே நம்ம பொருட்கள் வாங்குகிறோம் அது மாதிரி பகிர்ந்துக்குங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம ஊர் நம்ம கடை அப்படிங்கிற ஒரு பகுதியை இதை நான் எடுத்துகிட்டு வரேன். இந்த கண்டென்ட் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா? நீங்கள் இந்த கடைகளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த ஏரியாவில் இருந்திருந்தா இங்கே பொருட்கள் வாங்கியிருக்கீங்களா? இதை இப்போ தான் தெரிஞ்சுக்கிறேன்னா புதுசாக போய் வாங்கும்போது நம்ம பேரை கண்டிப்பாக சொல்லுங்கள். ரெகுலரை விட கண்டிப்பாக நம்மளுக்கான நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஸ்பெஷல் ரேட்டும் பண்ணி தருவாங்க கண்டிப்பாக. நம்மளோட நீங்கள் இந்த விஷயத்தையும் பகிர்ந்துக்கலாம். இந்த பகுதி வந்து நம்ம வந்து நிறைய ஏரியா போகிறோம். நம்ம எல்லா ஏரியாவிலையும் பொருள் எடுக்கிறோம். அந்தந்த ஏரியாவிலுமே இந்த மாதிரி நம்ம ஊர் நம்ம கடை பகுதியில் வந்து நிறைய வீடியோஸ் பண்ணுவோம். நிறைய பொருட்களை பற்றி பேசுவோம். cement, மணல், செங்கல், ஜல்லி, paint, கம்பி, அதுமாதிரி டைல்ஸு, மரம், வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களை பற்றியும் ஏற்கனவே நம்ம வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். இதை வந்து இன்னும் சிறப்பாக எடுத்துகிட்டு போவோம். டெக்னிக்கல் விஷயம் நிறைய சொல்லித்தரோம். அதோடு சேர்ந்து நல்ல தரமான பொருட்களை தரமான சப்ளையரை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை உங்களோட நம்ம பகிர்ந்துப்போம் அப்படின்னு நான் இது பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஜெயங்கொண்டம் வந்தீங்கன்னா விநாயகர் steel, vijaya steel வந்தீங்கன்னா நம்மளுக்கு நீங்கள் இது பண்ணுங்கள். அடுத்து நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். இவங்களை உங்களோட அறிமுகப்படுத்தி பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க சார்.
நன்றிங்க.